வணக்கம் நண்பர்களே, மணப்பாறையில் கெடாரி கன்றுன்னு நினைக்கிறேன், கெடாரி தான் நினைக்கிறேன். விலை பேசிகிட்டு இருக்காங்க. துண்டு போட்டு பழங்கால முறைப்படி விலை பேசுகிறாங்க. விலை படியிலேயாட்டிருக்கு, அப்படி விட்டுட்டாங்க. ஓகே, அப்படியே நம்ம இன்ட்ரோ போட்டுருவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் புதன்கிழமை நாளை காலையில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா காங்கேயம் காளைகளுக்கான கிடாரிகளுக்கான வளர்ப்பு மாட்டுச்சந்தை புதன்கிழமை காலையில் அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து பதினோரு மணி மட்டும் நடைபெறும். ஓகே, இன்றைக்கி வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துடலாம். ஆக்சுவலி யாருமே கரெக்டாக ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, உண்மை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நோண்டி நொங்கெடுத்து பார்ப்போம் நம்மளுக்கு யார் பேசுகிறாங்கன்னு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க.
வேற பிரச்சனை ஒன்றும் இல்லைல்ல? நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்ல.
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டிங்கிற ஏரியாவிலேருந்து வந்து ரெண்டு காளைக்கன்று வாங்கியிருக்காங்க.
கொட்டாம்பட்டி.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா விவசாய தேவைக்கோசரம் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்கினவங்க வந்து சம்சாரி. அண்ணா வணக்கம். நீங்கள் வந்து மதுரையிலிருந்து வரேன் இருக்கீங்க.
ஆமாம்,
நீங்கள் மூணு பேருமே விவசாயியா?
விவசாயி தான்.
விவசாயி. இப்போ வந்து ரெண்டு கன்று வாங்கியிருக்கீங்க, ரெண்டுமே ஜோடி கன்றுங்களா?
ஆமாம், ஜோடி தான்.
சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
இல்லை,
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்குண்ணா முடிச்சிங்க?
ரேட்டெல்லாம் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சு.
முப்பத்தி அஞ்சுக்கு. அவங்க சொன்ன ரேட்டு
இந்த முப்பத்தி ஏழுன்னு சொன்னாங்க.
முப்பத்தி ஏழு சொல்லி முப்பத்தஞ்சுக்கு முடிச்சிருக்கீங்க. எப்படி விலை பரவாயில்லையாண்ணா?
கொஞ்சம் கடுக்குன்னு தான் இருக்குது. கரெக்டான விலை.
அப்புறம் இது வந்து விவசாய தேவைக்கு கொண்டு வரீங்களா இல்லை ரேக்லாக்கா?
இல்லை, விவசாய தேவைக்கு தான், வேறு எதுக்கு இல்லை.
காயடிச்சு சீர் பண்ணி அப்புறம் பெருசானதுக்கப்புறம் இங்கே கொண்டாந்து விற்றுருவீங்க சார்.
அது எப்படி அப்பா அம்மா தோதுக்கு எப்படி அப்பா அந்த அந்த தோதுக்கு தான் பார்க்க முடியும்.
ஆ, அதாவது சம்சாரி.
ஆமாம் சார்.
சரி சரிங்க. ஆ, இது போக எத்தனை ஜோடி வச்சுருக்கீங்க?
இல்லை இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு. சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு வாங்கின இந்த ரெண்டு கன்று வந்து சீ சீக்கிரம் வளர்ந்து பெருசாகி இன்னும் நாலஞ்சு கன்று வாங்குறதுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே ஓகே, நன்றி.
அப்படியே உங்கள் பேர் சொல்லிடுங்க.
சாமி கண்ணு எங்க பேர் பொதியழகன்.
அவர் பேருங்க? பொய்யழகன்.
பொதியழகன்.
பொதியழகன். அடேங்கப்பா, நல்லா அருமையாக இருக்கா. உங்கள் பேர் என்ன? ராமகிருஷ்ணன். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Okay okay.
அப்படியே உள்ளே பார்த்தோம்னா நல்லா தரமான கன்றுகள் காளைக்கன்று நிறைய வந்திருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இந்த மாதிரி தரமான கன்றுகள் வேணுன்னா நம்ம மணப்பாறை சந்தைக்கு புதன்கிழமை காலையில் வந்தீங்கன்னா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே ரேட் கேட்டு மோதி பார்ப்போம். ஆனால் இது என்ன விலை வரும் ஜோடி? ஜோடி என்ன விலை வருங்க?
அதெல்லாம் ஒன்றும் கேட்க வேணாண்ணா.
அதெல்லாம் ஒன்றுமே கேட்க வேண்டாம். மாட்டை மட்டும் அப்படியே காமிக்கிறேன்னா காமிச்சிட்டு போ அப்படிங்கிறீங்களா?
ரிப்பேர் ஆகுதுங்களா? Okay right. அதனால் நம்ம அப்படியே மாட்டை மட்டும் காமிச்சிட்டு போயிடலாம். இந்த தரத்தில் கன்றுகள், அதாவது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் நல்ல தரமான காங்கேயம் கன்றுகள் வேணும்னா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அதுபோக கிடாரி கன்றுகளும் விற்பனைக்கு நிறையா வரும். அப்படி இங்கிட்டு பார்த்தோம்னா இங்கே அருமையான ஜோடி கன்று ஒன்று வச்சுருக்காங்க. செவலை, நல்ல டார்க் செவலையில் ஒன்று, மயிலையில் ஒன்று, ரெண்டு குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்குதுங்க. இந்த தரத்தில் காளை கன்றுகள் வேணாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அதுவோ பொடி கன்று ஒன்று வந்திருக்காங்க. கிடாரி கன்றுன்னு நினைக்கிறேன். ஆ கிடாரி கன்று, அது காளைக்கன்று. இப்படி தான் வாங்கிக்கணும்னு இருக்கு காளைக்கன்று. அப்படி இதில் பார்த்தோம்னா கருந்தாரையில் சேருன்னு நினைக்கிறேன். ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. அப்படியே இங்கிட்டு பார்த்தோம்னா அது வீடு எடுத்துக்கலாமா?
ஆ இருக்கு.
என்ன விலைண்ணா ஒரு ஜோடி?
சோடியில் அவங்க இது வேறு மாடு வேறு மாடு வேறு மாடு.
அது வேற ஒருத்தர் மாடு, இது ஒரு வேற ஒருத்தர் கண்ணா. இந்த பிள்ளை கண்ணு என்ன ரேட்டு வருண்ணா?
இது இருபதாயிரம் சொன்னேன்.
இருபது ரூபா. சரி சரிங்க. காளைக்கண்ணுங்களா?
ம், கிடா இருக்கணும் பசங்க.
கிடாரி கண்ணு, பசுங்கண்ணு. பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்குது. நல்ல திமிழ் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. எத்தனை ஒரு ஆறு மாதம் இருக்குங்களா?
இது ஒரு வருஷம் கணக்கு ஒன்று.
ஒரு வருஷ கண்ணு. சரி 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 ஓகேண்ணா. கிடாரி கண்ணு காளைக்கண்ணுன்னு சொல்ல வேண்டியதுதான், காளைக்கண்ணு கிடாரி கண்ணுன்னு சொல்ல வேண்டியதுதான்.
இல்லை.
அப்படியே இதில் பார்த்தோம்னா நிறைய காளைக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க. வீடியோ எடுத்துக்கலாமா? அது உங்களுதா? அது உங்களுதா?
அது நம்மளுது இல்லைண்ணா.
உங்களுது இல்லை. அவர் பேசுவாரா? சிரமந்தான். அதனால் இங்கேயே எடுத்துடலாம். நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு அம்சமாக இருக்குது. ரெண்டு கன்று பால் முடியும் இன்னும் விழுகலன்னு நினைக்கிறேன். அது போக இங்கே ஒரு கன்று இருக்குது. அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
வணக்கம்மா. பத்து கொண்டாந்து. பத்து உருப்படி. ஆமாம், பத்தில் முடிஞ்சு இந்த மூணு இருக்கு.
இன்னும் மூணு கன்று தான் இருக்குது. மூணு.
ம்,
இது என்ன கிடாரி கண்ணா காளைக்கண்ணா? மயிலக்கண்ணு. இது காளைக்கண்ணு.
இது காளைக்கன்று.
அது கிடாரியா?
ஆமாம், ரெண்டுமே ஆறு மாதம் கன்று தான்.
ரெண்டுமே ஆறு மாச கன்று. பார்க்குற ரெண்டு ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்குது. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்று?
ஒவ்வொன்றும் பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா வருது. இந்த கண்ணுண்ணா
அந்த கண்ணுக்கு நாட்டு கிடையாது.
நாட்டு கிடாரி. இது என்ன ரேட் வருதுங்க?
இது ஒரு பதினெட்டு ரூபா.
பதினெட்டு. சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
இது போக எத்தனை உருப்படி கைவசம் வச்சுருப்பீங்க?
எப்பவுமே பத்து இருக்குண்ணே.
பத்து இருக்கும். நீங்கள் எப்படி கன்றுகள் மட்டும்தான் பண்ணுறீங்களா, பெரிய பெரிய மாடு பண்ணுவீங்களா?
இல்லைண்ணா, கண்டு மட்டும் தானே, நாட்டு கிடையாது. நாட்டு
நாட்டு கிடாரி மட்டும்தான், காளைக்கன்று.
ஆமாம், நாட்டு கிடையாது, காலக்கண்ணு.
சரி ஓகேண்ணா, அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ம் nine four eight seven nine two seven two four five.
சரி ஓகே, சரிண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ரெண்டு காங்கேய இனத்தில் சேர்ற மயிலை பசு கொண்டாந்துருக்காங்க. இது வந்து என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே டீட்டெயில் மட்டும் கேட்டலாம். ரெண்டுமே மயிலை கிடாரி. பார்க்குறதுக்கு வந்துட்டு ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்கும். ஒன்று சினையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணன்கிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டுடலாம். அண்ணா வந்து கலாய்க்கிறாரு. அண்ணா வணக்கம். ஆ இங்கே பாருங்க, இந்த கிடாரி என்ன ரேட்டு வரும்? கிடாரி என்ன ரேட்டு வரும்ண்ணே? அண்ணா வணக்கம். நம்ம இப்போ பார்த்துருக்க இந்த கிடாரி ரெண்டு என்ன ரேட்டு வரும்?
ரெண்டு எழுபது ரூபா வருங்க.
எழுபது ரூபா வரும். இது என்ன செனையாக இது இருக்கா? அந்த அந்த இருக்கிறது செனைங்களா? ஆ எத்தனை மாதம் செனைண்ணா?
அது கொஞ்சமே போட்டிருந்தோம் ரெண்டு நாள்ல.
நிற மாதம் செனைங்களா? சரி சரிங்க. ரெண்டு என்ன ரேட்டுண்ணா வரும்?
அதாங்க எழுபது எழுபத்தஞ்சு ரூபா வருங்க.
ஜோடி ஜோ ஜோடியாகவே எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க. பேசுனாக்கி அனுசரித்து தருவீங்களா?
இதை பார்த்தா இப்போ அனுசரிச்சு
ஆ நீங்கள் எப்படி வளர்த்தி எடுத்துகிட்டு வர்றீங்களா வியாபாரியா?
நாங்கள் வளர்த்து எடுத்துட்டு வரோங்க.
வீட்டு மாடு. ஆ சம்சாரி சம்சாரி வளர்த்துன மாடு. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இது போய் எத்தனை உருப்படி வச்சுருப்பீங்க?
நம்மகிட்ட ஒரு பத்து ரூபாய்.
பத்து உருப்படி இருக்குது. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க. எந்த ஊருங்க நீங்கள்? என்ன புளியூர். சரி ஓகே. அப்படியே உங்கள் பேர்?
பேர் வந்து
முத்து. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொன்று
ஆ
முப்பத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொம்பது.
தொண்ணூத்தொம்பது. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த ரெண்டு கிடாரியில் வந்து ஒரு கிடாரி சினையாக இருக்குது. இந்த கிடாரி வந்து சினை இல்லாத கிடாரி. ஈத்து எத்தனை இறங்கியிருக்குண்ணா? ஈத்து ஈத்து முதல் ஈத்து. அது தலைச்சங்கடாரி ரெண்டுமே. சரி ஓகே, ரெண்டுமே தலைச்சங்கடாரி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான காங்கேயத்தில் சேர்ற மயிலை கிடாரி. இது வந்து இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறேன்னு இருக்காங்க. இன்ஜெக்ஷன் பண்ணாங்களா காலைக்கு போட்டாங்களான்னு தெரியல. சேலம் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படியே அண்ணங்கிட்ட கேட்டலாம். மாடு பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வணக்கம். இப்போ வந்து ஒரு கிடாரி கன்று கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன சினையாக இருக்குங்களா? சினை தான். இது எத்தனை மாதம் சினைங்க? மூணு மாதம், நாலு மாதம். இது வந்து என்ன விலைண்ணா வரும்? என்ன விலை வருங்க? நாற்பத்தி அஞ்சு. ஈத்து இறங்கியிருக்குங்களா? எத்தனை ஈத்துன்னு இறங்கியிருக்கு? ஈத்து தலை ஈத்துங்களா? நாற்பத்தி அஞ்சு சொல்கிறாங்க. பேசின அனுசரிச்சு தரலாம்.
இல்லை பேசுனா அனுசரிச்சு தரலாமா? விலை தரலாம். இது மாதிரி காங்கேயத்தில் சேர்ற மயிலை இப்போ மயிலை வேறு நேரத்தில் வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? சென மாடு வேணுன்னா கண்டிப்பாக பண்ணிக்கலாம். சரி ஓகேண்ணா, அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க. தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு எண்பத்தெட்டு நாற்பத்தி எட்டு. ஊர் புளியூருங்களா? கொடும்பாளூர். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.